தனுஷ் ஃபார்முலாவை கையில் எடுத்த ஜெயம் ரவி, மனைவி ஆர்த்தியை விட்டு நிரந்தரமாக பிரிய யார் காரணம் தெரியுமா? நடிகர் ஜெயம் ரவி அவருடைய மனைவி ஆர்த்தியை விட்டு பிரிந்து விரைவில் விவாகரத்து பெற இருக்கிறார் என்று கடந்த சில மாதங்களுக்கு முன்பே பரபரப்பாக பேசப்பட்டு வந்த நிலையில் ஜெயம் ரவி தரப்பிலும் ஆர்த்தி தரப்பிலும் எந்த ஒரு விளக்கமும் கொடுக்காமல் அமைதியாக இருந்து வந்தனர். இதனால் கிட்டத்தட்ட ஜெயம் ரவி மற்றும் அவருடைய மனைவி ஆர்த்தி இருவரும் நிச்சயம் பிரிவார்கள், அதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று சினிமா பார்வையாளர்கள் பலரும் கருத்து தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் தற்போது தன்னுடைய மனைவி ஆர்த்தியை விட்டு ஒருமனதாக பிரிய போவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார் நடிகர் ஜெயம் ரவி. மேலும் மனைவி ஆர்த்திக்கும் ஜெயம் ரவிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ஜெயம் ரவி மனைவியை விட்டு பிரிந்துவிட வேண்டும் என்று முடிவு செய்த போது இதை சற்றும் ஜெயம் ரவி மனைவி எதிர்பார்க்கவில்லை என்றும், காரணம் இதற்கு முன்பு வரை மனைவி என்ன சொன்னாலும் ஜெயம் ரவி தலையாட்டி பொம்மை போன்று இருந்துள்ளார். முழுக்க முழுக்க மாமியார் மற்றும் மனைவி கட்டுப்பாட்டில் இருந்து வந்துள்ளார் ஜெயம் ரவி. ஒரு கட்டத்தில் இவர்களின் கட்டுப்பாடுகள் எல்லை மீறி சென்றதை தொடர்ந்து பொறுமையை இழந்த ஜெயம் ரவி விவாகரத்து செய்ய முடிவெடுத்தது ஆர்த்திக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. இருந்தாலும் ஆர்த்தி ஜெயம் ரவியுடன் இணைந்து வாழவே முடிவு செய்து பல முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார். இதற்கான பேச்சுவார்த்தையும் நடந்து வந்தது. அந்த வகையில் ஆர்த்தி குடும்பத்திற்கு மிக நெருக்கமான நடிகை குஷ்புவும் ஆர்த்தி மற்றும் ஜெயம் ரவி இருவரையும் மீண்டும் இணைத்து வைப்பதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்கிறார் என்ற தகவல் வெளியானது. ஆனால் அந்த முயற்சியும் தோல்வியை தழுவியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கட்டத்தில் ஜெயம் ரவி சில கண்டிஷன் போட்டு குழந்தைகளுக்காக ஆர்த்தியுடன் மீண்டும் இணைந்து வாழலாம் என்கின்ற கடைசி வாய்ப்பை தன்னுடைய மனைவி ஆர்த்திக்கு கொடுத்துள்ளார். அதாவது நம்மளுடைய குடும்ப விவகாரங்களில் ஆர்த்தி அம்மா தலையிடக்கூடாது என இதுபோன்ற சில கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறார் ஜெயம் ரவி. ஆனால் என் அம்மாவை விட்டு விலகி அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையில்லை என்கிற முடிவுக்கு வந்த ஆர்த்தி ஜெயம் ரவி கண்டிஷனை ஏற்க மறுத்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து ஆர்த்தியும் கணவர் ஜெயம் ரவியை விட்டு பிரிந்து விடலாம் என்கிற முடிவுக்கு வந்துள்ளார். இப்படி இருவரிடமும் நடைபெற்ற சமரச பேச்சுவார்த்தைகளும் தொடர் தோல்வியை சந்தித்து தனுஷ் ஃபார்முலாவை கையில் எடுத்துள்ளார் ஜெயம் ரவி. ஆம், நடிகர் தனுஷ் எப்படி திடீரென்று ஒரு அறிக்கையை வெளியிட்டு நானும் என்னுடைய மனைவி ஐஸ்வர்யாவும் பிரிவதாக ஒரு மனதாக முடிவெடுத்துள்ளோம் என்று தங்களுடைய திருமண வாழ்க்கை முடிவை பற்றி உலகத்திற்கு வெளிப்படுத்தினார்களோ, அதே ஃபார்முலாவை கையில் எடுத்த ஜெயம் ரவி ஒரு A4 paper அறிக்கை மூலம் தானும் தன்னுடைய மனைவி ஆர்த்தியும் பிரிவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளனர். இந்த நிலையில் ஜெயம் ரவியும் அவருடைய மனைவியும் விவாகரத்து கோரி நீதிமன்றம் செல்வார்களா அல்லது தனுஷ் ஐஸ்வர்யா போன்று சட்டப்படி விவாகரத்து பெறாமல் பிரிந்து வாழ்வார்களா என்பதை இன்னும் ஒரு சில நாட்களில் தெரிந்துவிடும் என்கிறது சினிமா வட்டாரங்கள். குறிப்பாக தனுஷ் ஐஸ்வர்யா பிரிவுக்கு பின்பு தொடர்ந்து சினிமா துறையைச் சேர்ந்தவர்கள் விவாகரத்து பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல்.